ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Vimi's vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன், ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. Because இந்த ஷாப்பில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது சென்னை வேர்ல்டு வாஷர்மேன் பேட்டில் இருக்கிற நம்மளுடைய வீராஸ் க்ரியேஷன்ஸ்லேருந்து தான் நம்ம வந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்தது எல்லா சாரீஸுமே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற daily wear crepe silk saree collections தான் இது எல்லாமே. எல்லா சாரீஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டி இருக்குது. சாரீ எல்லாமே வந்து குவாலிட்டியாகவே வச்சுருக்காங்க சாரீஸ்லாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்துட்டு டெய்லி வேரில் நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வேணும், த்ரீ ஹண்ட்ரட்லலாம் வந்துட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா வந்துட்டு ப்ரைஸில் நமக்கு வேணும்னாலும் இருக்குது. நூறுரூவாவில் இருந்துட்டு சாரீஸ்லாம் வந்துட்டு அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஸோ எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு டெய்லி வேர் சாரீஸ் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீராஸ் க்ரியேஷன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸு எல்லா கலெக்ஷன்ஸும் கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கலெக்ஷன்ஸில் இருக்கிற சாரீஸ் தான் இதெல்லாம். இந்த சாரீ எல்லாருக்குமே வந்துட்டு டெய்லி வேர்க்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அந்த மாதிரி டெய்லி வேரில் சாஃப்டாக இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது. த்ரீ எயிட்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் இது. இது நம்ம எங்கன்னா ஆஃபீஸ் போனோம் அந்த மாதிரிலாம் கூட வந்து வேர் பண்ணிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி சாரீஸ் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இந்த க்ரே கலர், பிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து ரெட்டு, க்ரீன், எல்லோ எல்லா கலருமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரியான சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் விமிஸ் விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கானும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சென்னை வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற நம்மளோட வீராஸ் க்ரியேஷன்ஸ். ஸோ இங்கே வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா கூட வந்துட்டு பிஸ்னஸ்க்கு உங்களுக்கு சாரீ வாங்கணும் அப்படின்னா கூட வந்துட்டு இங்கே வந்து வாங்கலாம். ஏன்னா பிஸ்னஸ்க்கு ரொம்ப ரொம்ப சீப்பாக இங்கே சாரீஸ்லாம் வந்துட்டு கிடைக்கும். சாரீஸ் மட்டும் இல்லாமல் குர்த்திஸ்லேருந்து லெகங்கா பேண்ட்டு, லெகின் பேண்ட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்கும் இங்கே.
ஸோ அந்த மாதிரியான பிஸ்னஸ் ஐடியாவில் இருக்கிறவங்களாம் கூட வந்துட்டு வீராஸ் க்ரியேஷனில் நிறையா வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொண்டு வந்தீங்கனாலே போதும். அதை வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு டென் தௌசண்ட் வரைக்கும் சேல் பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து சாரீஸ் வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போய் சேல் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லா சாரீஸுமே. ஈவன் வந்துட்டு நமக்கு இப்போது சாரீ கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் காட்டனில் இப்போதைக்கு சீசன் வந்து காட்டன் தான் இல்லைங்களா. இந்த சம்மருக்கு காட்டன்லேயும் வந்துட்டு ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ்லேயே வந்துட்டு வச்சுருக்காங்க. லைக் இந்த இப்போ இப்போ வரும் இல்லைங்களா, இந்த மாதிரி லினின் காட்டன்ஸில், அதுக்கப்புறம் வந்துட்டு சுங்குடி காட்டனில் இன்னும் நிறைய காட்டன் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து வர வீடியோஸில் அந்த கலெக்ஷன்ஸ்லாமும் நம்ம வந்து ஒன் பை ஒன் லைனாக பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வீராஸ் கிரியேஷன்ஸோட சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டுருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு எடுக்கிற பிளேஸ் தான் இது. சேல்ஸுக்கு நம்ம வாங்குகிற இடம் தான் இது எல்லாமே. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது எல்லா கலெக்ஷன்ஸும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருந்ததுன்னே சொல்லலாம் கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ லைனாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு. எந்த நாளில் பார்த்தீங்கனாலும் இங்கே வந்து க்ரௌடு இருந்துகிட்டே இருக்கும். ரீசன் என்னென்னா இங்கே வந்து ரொம்ப ரொம்ப சீப்பு. ஸோ நான் சொன்ன காட்டன் சாரீஸ் தான் இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி பியோர் காட்டன்லாமும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற சாரீ. இங்கே ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா காட்டன் செக்ஷன் தான் இது எல்லாமே. ரொம்ப சாஃப்டான காட்டன் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். வாயில் காட்டன்லாம் சொல்கிறேன் இல்லைங்களா, டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுற வாயில் காட்டன்லாம் கூட இங்கே இருக்குது. ஸோ ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா காட்டன் சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சிம்பிளாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா கிராண்டான சாரீ கலெக்ஷன்ஸ்லாமும் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கு வரும்போதே ஒரு மாதிரி மயக்கமாகவே வருது இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸை பார்க்குறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் பண்டல் பண்டலாக வந்துட்டு லாட் லாட்டாக வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ என்ன ரீசன்னா இங்கே டெய்லி நம்மளோட ஓன் யூஸ்க்கு வாங்குறத விட சேல்ஸுக்கு வாங்குறவங்க தான் இங்கே ரொம்ப ஜாஸ்தி. இங்கே கூட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மூச்சு முட்டுது இங்கே கூட்டம். அந்த அளவுக்கு வந்துட்டு க்ரௌடு. இதுக்கே நாங்கள் வந்து மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் நான் வந்து கடைக்கு போனோம். அவ்வளோ கூட்டம் இங்கே. நான் போன இடம் ஃபுல்லுமே க்ரௌடு தான், ஒரு இடம் கூட க்ரௌடு இல்லாமல் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து வீராஸ் கிரியேஷன்ஸோட கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணுன்னா எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இது உண்மைனாக்கா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க.
இன்னும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது வீராஸ்லேருந்து. ஸோ ஒன் பை ஒன் நம்ம எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா சாரீஸு. ஸோ நூறுரூவா சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. கிரேப் இருக்குது, பூனம் இருக்குது, சாஃப்ட் சில்க் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. அது ஒரு மாதிரி கிளியரன்ஸ் சேல் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க அவங்க. ஸோ அந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் கூட அடுத்து வர வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி வர வீடியோஸை நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனில் பார்க்கணும் அப்படின்னாக்கா ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஈஸியாக பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு வெளில வரும்போது லைக் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் இந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் அவங்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.